அதிகமானோருக்கு காணப்படக்கூடிய பொதுவான ஒரு பிரச்சனையாக காணப்படுறது குதிக்கால் வலி, அதாவது பிளான்டா ஃபேசைட்டிஸ் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை. இது வந்துட்டு ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக ஏற்படுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் வார என்ன காரணத்துக்காகன்னு சொன்னால், டாக்டர் காலையில் காலை வைக்க முடியலை, அதாவது பாதத்தை கீழே வைக்க இயலுதில்லை, வச்சா ஊசியால் குத்துற மாதிரி இருக்கி, இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கி, இப்படியான பிரச்சனைகளோட தான் குதிக்கால் வலி உள்ளவங்க வாராங்க. இது ஏன் ஏற்படுகிறது, எதனால் ஏற்படுகிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நான் டாக்டர் சாஜித். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்க. என்னுடைய பேஜை இன்னும் ஃபாலோ பண்ணலன்னு சொன்னா நீங்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணி கொள்ளுங்க, யூடியூப்பையும் சப்ஸ்கிரைப் செஞ்சு கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட குதிக்கால் என்பு இருக்கு தானே, இந்த குதிக்கால் என்புல வந்துட்டு என்ன செய்யும்னு சொன்னா ஒரு பேண்ட் லைக்ல, அதாவது பிளான்டா ஃபேசியான்னு சொல்லுவோம், இந்த படத்துல காட்டுற மாதிரி இந்த பேண்ட் வந்துட்டு என்ன செய்யும்?